என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த கருப்பன் என் வார்த்தைகளை நீ கேட்டு முடித்த 24 மணி நேரத்திற்குள்ளாக நீ விரும்பிய ஒரு நல்ல செய்தி ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது என்ன செய்தி, எதை பற்றிய செய்தி என்று உன் கருப்பன் உனக்கு சொல்கின்றேன். நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் நீ சொல்லிவிட்டால் இவர்கள் உன் மீது கண் வைத்து விடுவார்கள். அதனால் தான் அப்பன் உன்னை இதை தனிமையில் கேட்கச் சொல்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே இந்த சூழ்நிலைகளை என்னவாக கொடுக்கிறது என்பதனையும் எதையெல்லாம் உன் முன்னால் நடத்துகிறது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கென்று நடக்கும் எல்லா உண்மைகளும் உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தும். உனக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ வேண்டியதையும் விரும்பியதையும் உன் வசமாக்கி தரும். அதற்கு உன் அப்பன் கருப்பன் நான் உன்னோடு இருக்க வேண்டும். நான் எப்பொழுதுமே என்னுடைய கடமையிலிருந்து தவற மாட்டேன். என் பிள்ளைக்கு எந்த நேரம் என்ன உதவி கிடைக்க வேண்டுமோ அந்த நேரம் அந்த உதவியை நான் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த கருப்பன் இன்று உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ மாற்றங்களை கண்டு, எத்தனையோ திருப்பங்களை கண்டு நான் இருந்து உனக்கு நடத்தும் இந்த முயற்சிகள் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் எதை சொன்னாலும் அதை பலமுறை ஆராய்ந்து உண்மையில் இது உன்னை வந்து சேர வேண்டிய செய்திதானா என்பதனை தெரிந்துதான் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து தருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கும் இந்த செய்தி உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக நான் எதையெல்லாம் தருகிறேனோ அது அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சியை நான் காண விரும்புகின்றேன். மனதார என் பிள்ளை சிரிக்க வேண்டும். மனதில் தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்துவிட்டு நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதுமே சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் தந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ வாழ பழகிவிட வேண்டும். எதற்கெடுத்தாலும் கண் கலங்கி நின்று கொண்டிருப்பதை விட எதையுமே நான் செய்தேன், முயற்சி செய்தேன் என்று சொல்வதில்தான் உன் பெருமை இருக்கின்றது. எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ கதிகலங்கி நிற்காமல் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ மனநிறைவோடு பெறுவதற்கு துணிந்துவிடு. உன்னோடு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கை உனக்கானதான மாறப்போவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். இத்தனை முறை கருப்பன் சொல்லிய பல விஷயங்களை என் பிள்ளை கேட்டிருக்கின்றாய். சில நேரங்களில் நான் சொன்ன விஷயங்களை நீ கேட்காமலும் சென்றிருக்கின்றாய். காரணம் கேட்டால் என்ன சொல்வாய் தெரியுமா? எனக்கு நேரம் இல்லை என்று சொல்வாய். நேரம் போதவில்லை என்று சொல்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கான நேரத்தை நீதான் உருவாக்க வேண்டும் என்பதனை முதலில் மறக்கக்கூடாது. உனக்கான நேரம் என்னவென்று நீதான் உறுதி செய்ய வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் அதை முடிவு செய்யக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்றவர்கள் இதையெல்லாம் முடிவு செய்யக்கூடாது. அதனால் குழந்தையே, எதுவென்றாலும் நீயாக ஒரு முடிவுக்கு உன் வாழ்க்கையை கொண்டு வர எப்பொழுதும் தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கையை என்னவாக ஒவ்வொருவரும் மாற்ற நினைக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? உன்னை சுற்றி வந்து எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கிறார்கள் என்று தெரியுமா? சூழ்ந்து வந்து சூழ்நிலைகளை எல்லாம் இவர்கள் என்னவென்று உணர்த்தி உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் சரியானதொரு புரிதலை கொடுத்து என்னாலும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். இதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து என் குழந்தை நீ பதறிய நேரங்கள் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் கருப்பன் உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். கருப்பனின் வார்த்தைகளை கேட்பதே உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சிதான். கருப்பனின் வார்த்தைகளை கேட்பதே உனக்கு சந்தோஷம்தான். எதனால் கருப்பன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? என் குழந்தையே, நம்முடைய மனது எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டு கலங்கிக் கொண்டிருப்பதை விட, எதையாவது நினைத்து கொண்டு வருந்தி கொண்டிருப்பதை விட, நடப்பதையெல்லாம் அது சரியாக உணரும் காலம் வரும். அந்த நேரத்தை இந்த கருப்பன் உனக்கு வகுத்து கொடுப்பேன். அந்த நேரத்தை இந்த கருப்பன் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மாற்றிக்கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் நான் மாற்றிக்கொண்டே இருக்கின்றேன். இனி என்ன நடக்கும் என்பதனை நான் உனக்கு சரியாக புரிய வைக்கும் இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்க கூடாது.
எந்த இடத்திலும் எதையும் யோசித்து நீ மனம் வருந்தக்கூடாது. முன்னிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்படியெல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கிறதோ அதற்கெல்லாம் மாறாக பல இடைஞ்சல்களும் பல சோதனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை சோதிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களும் உன் முன்னால் இருக்கத்தான் செய்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்து, மேலும் மேலும் உனக்கு மனவேதனைகளை கொடுத்து, உனக்கு ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர வைக்கும் பல மனிதர்களும் உன்னோடுதான் இருக்கிறார்கள். இனிமேலும் எல்லா நிலையிலும் ஒவ்வொரு மனிதர்களினுடைய சிந்தனைகளையும் புரிந்து கொள்ளும் பொருட்டு உனக்கு நடக்கக்கூடிய பல அதிசயங்களைத்தான் இன்று இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையுமே நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. கருப்பன் சொல்லப்போவது மற்றவர்களே உன்னை பார்த்து கண் வைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றியது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மையை பற்றியது. மேலும் மேலும் உனக்குள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கக்கூடியதை பற்றியது. உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் கருப்பன் நடத்தி கொடுக்கும் போது எதையுமே வேண்டாம் என்று உன்னால் மறுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே வேண்டாம் என்று உன்னால் தடுக்க முடியாது. நீயாக நின்று ஒவ்வொன்றிலும் நிச்சயமான மனப்பக்குவத்தை கொண்டு ஒன்றை பெற முயற்சி செய்தாயானால் அந்த இடத்தில் உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதுவென்றாலும் என் குழந்தை, நீ விரும்பியது போல உனக்கு அத்தனையும் நடக்கட்டும். எதுவென்றாலும் நீ ஆசைப்படுவது போல அத்தனையும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று உருவாக்கி கொடுக்கட்டும். எதையெல்லாம் யோசிக்கிறாயோ, எதையெல்லாம் என் பிள்ளை நீ நினைக்கிறாயோ, இவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மகிழ்வான தருணங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்வான நேரங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை பல சோதனைகளை நமக்கு தந்திருந்தாலும், பல சூழ்ச்சிகளை உன் முன்னால் அரங்கேற்றி இருந்தாலும், எல்லாவற்றையும் கடந்து நீ ஒன்றை உணர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அந்த இடத்தில் உன் அப்பன் கருப்பன் என்னுடைய உதவி நிச்சயமாக உனக்கு தேவைப்படும். அந்த இடத்தில் இந்த கருப்பனின் அன்பு நிச்சயமாக உனக்கு தேவைப்படும்.
உன்னை சுற்றி நடக்கும் எல்லா உண்மைகளும் உனக்கு அந்த நேரம் நிச்சயமாக புரிந்துவிடும். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருக்கும் இந்த மாற்றங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று நிச்சயமாக கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை இனி உனக்கு எதையுமே நிரந்தரமாக தரப்போவது கிடையாது. எல்லாவற்றையுமே உனக்கு தற்காலிகமாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நான் துன்பங்களையும் சந்தோஷங்களையும் சேர்த்து தான் சொல்கின்றேன். அதனால் என்ன நடந்தாலும், அதாவது அதிகப்படியான சந்தோஷம் கிடைத்தால் சந்தோஷம் கிடைத்து விட்டதே என்று ஆடாமலும், அதிகப்படியான கவலை வந்துவிட்டால் கவலை வந்துவிட்டதே என்று சொல்லி அதிகமாக வருந்தாமலும் நீ இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எந்த விஷயமாக இருந்தாலும் அதன் மீது உன் கவனம் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நேரத்தில் யார் நம் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை செய்வார்கள் என்று அவ்வளவு சுலபமாக நம்மால் கணித்துவிட முடியாது. யார் நமக்கு என்ன கொடுப்பார்கள் என்பதனை நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த கருப்பன் நடத்துவது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான வெற்றியும் எப்பொழுதும் உன்னுடைய புரிதல் கொண்டு உன்னை தேடி வர வேண்டும் என்பதுதான். உன்னுடைய சந்தோஷத்தை கொண்டு அது உன் வாழ்க்கையாக வேண்டும் என்பதுதான். காரணம் இல்லாமல் நீ எந்த இடத்திலும் கலங்கி தவித்திருக்க கூடாது. அப்படி தவிக்கின்ற ஒரு நிலை உனக்கு வந்திருக்கிறது என்றால் எங்கோ ஓரிடத்தில் உன் வாழ்க்கை பல தவறுகளை உனக்கு காண்பித்து விட்டது என்று தானே அர்த்தம். எங்கோ ஓரிடத்தில் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்கவில்லை என்று தானே அர்த்தம். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இனி உனக்கு வேண்டியபடி இந்த கருப்பன் வந்து தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று உணரப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காத விஷயம் எதுவும் கிடையாது. ஆனால் நான் நினைத்தால் நடக்கும் என்பதற்காக நான் எதையுமே உனக்கு கொடுத்து கொண்டிருக்க முடியாது. எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானதோ, எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உறுதியானதோ அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி தருவேன். அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுப்பேன். உன்னை தொடரும் இந்த நேரத்தை நான் உன் வசமாக்கி தருவேன். மேலும் மேலும் உனக்கு பல மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவேன்.
இன்றோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலக வேண்டும். உனக்காக வருகின்ற இந்த காயங்கள் இனிமேல் ஆறும். இந்த கருப்பன் அதற்கு முன்னின்று உனக்கு தீர்வை கொடுப்பேன். என் பிள்ளையே, எண்ணி 24 மணி நேரத்திற்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கானது. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் மீண்டும் இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு பெற்றுத்தரக்கூடியது. இதயம் என்ன சொல்கிறதோ, உன் மனது என்ன சொல்கிறதோ அதை செய். நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியையோ தோல்வியையோ கொடுக்கும். அதை தாங்கும் சக்தி நிச்சயமாக உன் மனதிற்கு உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தனிமையில் நீ இருக்கும் பொழுது உனக்கு என்னென்ன விஷயங்கள் தோன்றுகிறதோ அதுதான் உண்மையில் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வெற்றி பெறும் பொழுது உன்னை சுற்றி 1000 உறவுகள் இருந்து கொண்டிருப்பார்கள். நீ தோல்வி பெறும் பொழுது உன்னை சுற்றி இருப்பது உனக்கான உண்மையான ஒரு உறவாக மட்டுமே இருக்க முடியும். மற்றவர்கள் எல்லாம் தானாகவே அதை விட்டு ஒதுங்கிக் கொள்வார்கள். இதனை எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் இருக்கின்ற உறவுகளை நாம் எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது. நம்மோடு உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்கின்றவர்களை நாம் எந்த சூழ்நிலையிலும் தொலைத்து விடக்கூடாது. உனக்கான வெற்றி என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று நான் உனக்கு இருக்கிறேன். இன்று நான் உன் முன்னால் இருந்து உனக்கான விஷயத்தை எடுத்துச் சொல்கிறேன். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எந்த இடத்திலும் நீ மனம் பதறாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. இனிமேல் கருப்பன் நின்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. அதை யாராலும் மறுக்க முடியாது என் குழந்தையை. அதே நேரம் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகச்சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவோ விஷயங்கள் இங்கு நடந்திருக்கிறது. எவ்வளவோ சூழ்நிலைகள் உன்னை சுற்றி வந்திருக்கிறது. உன்னை தொடர்ந்து பல உண்மைகளும் இங்கு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை அது உனக்கு வாழ்க்கையில் எத்தனை பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணி 24 மணி நேரம்தான் நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அடுத்தது நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு தெளிவாக இருக்கும்.
உன்னுடைய ஒவ்வொரு நகர்வும் அற்புதமானதாக இருக்க வேண்டும். ஒரு முறை தோல்வி வந்துவிட்டது என்பதற்காக ஒட்டு மொத்தமாக துவண்டு விடக்கூடாது. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய வெற்றியானது உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். உன்னுடைய வெற்றியானது உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். என்ன நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிலிருந்து 24 மணி நேரத்திற்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது உனக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. நீ ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ ஏங்கி தவித்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தரப்போகின்றது. என்னவென்றும் எல்லாம் ஏதுவென்றும் எல்லாம் நீ கலங்கினாயோ அதுவெல்லாமுமே உன்னை விட்டு நீங்கி இனிமேல் உனக்கு மிகப்பெரிய நிம்மதி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எல்லோருமே எந்த நேரத்திலும் கேட்கின்ற ஒரு விஷயம் என்றால் அது என்ன தெரியுமா? அதுதான் தனக்கான மன நிம்மதி, தனக்கான மன நிறைவு. அதை உனக்கு நான் கொடுக்க வந்துவிட்டேன். அதை உனக்கு நான் எடுத்துச் சொல்லிவிட வந்துவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதை எதையோ எண்ணி இனியும் கலங்கக்கூடாதல்லவா? எதை எதையோ யோசித்து இனியும் வருந்தக்கூடாதல்லவா? உனக்கென நல்ல நேரத்தை நான் உருவாக்கி இருக்கும் பொழுது, உனக்கென சரியான புரிதலை நான் உருவாக்கி தரும் பொழுது, என் பிள்ளை, நீ எல்லா வெற்றியையும் இந்த வாழ்க்கையில் உனக்குரியதாக மாற்றி நீ விரும்பியபடி நீ உனக்கானதை எல்லாம் பெற வேண்டி தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இனி உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுப்பதை நீ கண்டுகொள்வாய். மிக பெரிய வெற்றியை உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இதுவரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு பாடுகளுக்கும் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்த ஒரு மனநிறைவை நிச்சயமாக உனக்கு கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நம்பு. நாம் ஆசைப்படுவது போல ஒரு நம்பிக்கையை நிச்சயமாக நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்கின்ற இந்த காலம் இனி எல்லாவற்றிலும் உனக்கு சரியான வெற்றியை நான் பரிசாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உன்னை தொடரும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் கடந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தால் அது போதும். நிம்மதியை நான் உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். மனநிறைவை நான் எப்பொழுதுமே உன் வசமாக்கி தருகின்றேன்.
எதுவென்றாலும் நாம் சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நமக்கு சரியாகவே நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாகவே உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் வருகிறது என்பதனை நீ கவனிக்க வேண்டும். கருப்பன் சொன்னதுதான் இந்த வாழ்க்கை நீ இழந்த நிம்மதியை உனக்கு தரப்போகின்றது. நீ தேடுகின்ற செல்வத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கப் போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ பதறிய பதற்றத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் நான் இருக்கும் வாழ்க்கையில் சோதனைகள் வருவதில் மாற்றமில்லை. ஆனால் வருகின்ற சோதனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும் என்பதனை மறக்காதே. நீ இந்த கருப்பன் உன் வாழ்க்கைக்குள் இருக்கிறான் என்பதனையே மற்றவர்களிடம் சொல்லாதே. கண் வைத்து விடுவார்கள் அல்லவா? இந்த கருப்பன் போன்ற ஒரு தெய்வத்தை அவர்களின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று நடத்திவிட வேண்டும்.
இனி உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்க வேண்டி கருப்பன் வந்திருக்கிறேன். கருப்பன் என்ற தெய்வம் உனக்கு துணை இருப்பதை யாரிடமும் சொல்லாதே, இவர்கள் கண் வைத்து விடுவார்கள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.